Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த ரெண்டாவது promo வை பார்த்த உடனே சௌந்தர்யாவோட ரசிகர்கள் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவு சௌந்தர்யாவை தாறுமாறா அன்ஷிதா வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா, யோ உனக்கு மானம் சூடு சொரணம் எதுவுமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா வந்து சிவாவை கிழிச்சு எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி என்ன இருக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வாரத்துக்கான ஒஸ்ட் பெர்ஃபார்மரா சிவா, சௌந்தர்யா இந்த ரெண்டு பேருமே தேர்வு செய்யப்படுறாங்க. இவங்களுக்கு பனிஷ்மெண்டா Bigg Boss என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எந்தவித பாரபட்சமும் காட்டாம விமர்சனத்தை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது கழுவி ஊத்துங்கப்பா, அந்த ரெண்டு பேரையும் உட்கார வச்சு கழுவி ஊத்துங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. இதுல முதல்ல அன்ஷிதா பேசுறதை காட்டுறாங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல எழுந்து வந்த உடனே சௌந்தர்யா எப்படிலாம் தலையெல்லாம் ஆட்டுவாங்களோ அதே மாதிரியே இமிடேட் பண்ணதுக்கு அப்புறமா, சௌந்தர்யா நீ ஏதோ ஒண்ணு பண்றது எல்லாம் மொக்கையா தான் இருக்குது, படு கேவலமா இருக்குது அப்படிங்கறத அவங்க முன்னாடியே சொல்றாங்க. சௌந்தர்யா அதை ஏத்துக்கிட்டு கொஞ்சம் சோகமா இருந்தா கூட பரவாயில்ல, அவங்களோட ஆட்டிடியூட் எந்த இடத்துலயும் குறையல, நீ என்ன வேணாலும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. அடுத்ததா வர்ஷினி வர்றாங்க. வர்ஷினியை பொறுத்தளவுல சௌந்தர்யா நீங்க கியூட்டுன்னு நினைச்சுக்கிட்டு ஏதோ பண்றீங்க, சுத்தமா சகிக்கல, அப்படிலாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நாங்களும் அதை தான் சொல்லிட்டு இருக்கோம் சௌந்தர்யா, உங்களை பொறுத்தளவுல பிஆர் டீம் எல்லாம் ஹெவியா செட் பண்ணிட்டு தான் உள்ள போயிருக்கீங்க. ஆனா உள்ள போய் நீங்க ஏதாவது கேம் ஆடணும்ல, கியூட்டுன்னு நினைச்சுக்கிட்டு ரியாக்ஷன் பண்றது, இல்லனா மத்தவங்களை இரிட்டேட் பண்ற மாதிரி முகபாவனைகள் காட்டுறது, இல்லனா மத்தவங்களை ப்ரொவோக் பண்றது, இதை தவிர ஏதாவது ஒண்ணு ஸ்பெஷலா பண்ணுங்க. அதுக்கப்புறமா சௌந்தர்யா சூப்பர் அப்படிங்கிற மாதிரி நாங்களுமே சொம்பு தூக்குறோம். அந்த அளவுக்கு நீங்க எதுவுமே பண்ணல அப்படிங்கறத என்னோட கருத்து. அதே நேரத்துல சௌந்தர்யாவை குறை சொன்ன அன்ஷிதா, வர்ஷினி நீங்க என்னமா பண்ணி கிழிச்சீங்க அப்படிங்கிற கேள்வியும் அவங்கள பார்த்து நம்ம கேட்டுதான் ஆகணும். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தி வந்து சிவாவுக்கு விமர்சனம் கொடுக்கறாங்க. அதாவது சிவகுமார் உங்களை பொறுத்தளவுல பல கார்ட்டூன் கேரக்டர்ல உங்களை பார்த்துட்டோம், சூப்பரா பண்றீங்க, ஆனா சிவாவா சிவாவா பார்க்க முடியலையே, நீங்க ரியலாவே இல்லையே, போலியா தானே நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி மூஞ்சிலேயே ஓப்பனா அடிக்கிறாங்க. ஆமாங்க, இந்த சிவகுமாரை பொறுத்தளவுல ஆனந்தி கிட்ட பல இடங்கள்ல தீபக் முத்துக்குமாரனை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருந்தாரு. என்னய்யா எங்க கிட்ட வந்து குறை சொல்றல்ல, நேர்ல அவங்க கிட்ட கேக்குறதுக்கு உனக்கு தெம்பும் திராணியும் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி சரியான செருப்படி கொடுக்கறாங்க. அடுத்ததா தர்ஷிகா வர்றாங்க. என்ன தர்ஷிகா இப்படி பேசுற அப்படின்னு சொல்ற அளவுக்கு கிழிச்சு எடுக்கிறாங்க. அதாவது ரோசம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குதா இல்லையா அப்படிங்கறதே தெரியல, எங்க வீட்டுல இருக்கிற உப்பையும் சேர்த்து போட்டு சாப்பிடுங்க, அப்பமாவது ரோசம் வருதான்னு பாப்போம் அப்படிங்கிற அளவுக்கு சிவகுமார வச்சு செஞ்சுட்டாங்க தர்ஷிகா. சிவகுமார் இதுக்கெல்லாம் தகுதியானவர் அப்படிங்கறத என்னோட கருத்து. அவரை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள கேம் ஆடுறதுக்காக வரல, புரணி பேசிக்கிட்டு ஊர்கிழவி வேலையை பாக்குறதுக்காக மட்டும்தான் வந்திருக்காரு. இதுவரையா Bigg Boss வீட்டுக்குள்ள எதுவும் கிழிக்கல. அதிகப்படியா தீபக், முத்துக்குமரன் இவங்களை பத்தி புறம் பேசுறது மட்டும்தான் இவரோட வேலையா இருக்குது. அந்த வகையில சிவகுமார தரமா தர்ஷிகா வச்சு செஞ்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இன்னும் யார் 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 மேல எப்படிலாம் வன்மத்தை கொட்ட போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சிவகுமாருக்கு தர்ஷிகா கொடுத்த விமர்சனத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் உங்களுக்கு கியூட்டா தெரியுதா இல்லனா இரிட்டேட் பண்ணுதா அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.